இன்னைக்கு அஞ்சு செய்தி.
ரைட்டு, நீ சொல்லு.
முதலாவது சுக்லா தாயோ சுபா சுபாஷ் சுக்லா ஒன்று, ரெண்டாவது அமித்ஷா கனவு, மூணாவது கிருஷ்ண கிருஷ்ணா
ம், பார்த்துக்கோ. ஆ ம் கிருஷ்ணா. ஆ என்ன கிருஷ்ணா வந்து போதைப் பொருளை தானே கைது பண்ணாங்க?
கைது.
ஆ நாலாவது எஸ்சிங்கிறது என்னது?
கிருஷ்ணா கைது. எஸ்சி
Supreme supreme court பெருசா,
supreme court court சுப்ரீம் கோர்ட்டு பெருசா, மோடி கவர்மெண்ட் பெருசா?
மோடி கவர்மெண்ட் பெருசா? ஆ அடுத்து என்னது அஞ்சாவது?
புதிய கல்வி இந்திய மூணு மொழி.
ஆ அதுதான். சரி. சுபாசி சுக்லான்னு இருக்காங்க பத்தியில, அவங்க யாரு உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா?
ஆ ராக்கெட்டு வீரர்.
ஆ ராக்கெட்டு வீரர் கிடையாது. சரி, ராக்கெட் வீரர் கிடையாது. உனக்கு என்ன தெரியும்? விண்கலத்தில் மேலே ஏறி போன முதல் இந்தியர். ஆ ரைட்டா?
இந்திய வீரர்.
அப்போ அவர் தான் என்னது? அவர் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்?
தமிழ்.
எந்த மாநிலத்தில் சேர்ந்தவர்?
இந்திய.
இந்திய.
இந்திய மாநிலம். இந்தியாவில் எத்தனை மாநிலம் தான் இருக்கு? எந்த மாநிலம்? உத்தரப்பிரதேசம்.
தேசம் உத்தரப்பிரதேசம்.
ரைட்டா? அந்த மாநிலத்தை சேர்ந்தவர் இப்போ போயிருக்கிறாரு. அதனால அவர் என்ன சொன்னார்? இன்னைக்கு காலையில் நீங்கள் படித்ததில் எனக்கு மிகப்பெரிய பெருமை உண்டாயிருச்சு, அது உண்டாயிருச்சு, இது உண்டாயிருச்சுன்னு சொன்னார்ல.
ஆ
போயிட்டு பத்திரமா ரிட்டர்ன் வந்தால் ஓகே, சரியா?
ம்
ஆனால் அங்கே ஏற்கனவே சுனிதா வில்லியம்ஸ் போய் உட்காந்துக்கிட்டு ரிட்டர்ன் வர முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா?
ஆ
அந்த மாதிரிலாம் எதுவும் கெடுதல் நடக்காமல் வந்து சேர்ந்தால் நல்லது. ரைட்டா?
ஆ
ஃபஸ்ட்டு சுக்லாங்கிறது என்னது? இங்கே இருந்து விண்வெளிக்கு போன போயிட்டார். ரைட்டா? ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, அமித்ஷா. அமித்ஷாங்கிறது யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
பாத்
அமித்ஷா யாரு? நீ சொல்றா.
ம்,
யாரு அமித்ஷா? யாரா?
ஆ,
யாரு? உங்க பக்கத்து வீட்டுக்காரர், உங்க சித்தப்பா மகனா?
ம்.
யாரு அமித்ஷா? யாரு? யாரு நீயே சொல்ற? அமித்ஷா யாரா?
பாஜகவோட
பாரு, பாஜக வரைக்கும் சொல்றான்டா அவன். நம்ம இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் யாரு? யாரு இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் யாரு? அமித்ஷா.
அமித்ஷா.
அவர் வந்துக்கிட்டு என்ன பண்றாருன்னு கேட்டா, இந்தியாவை ஃபுல்லா எத்தனை மாநிலத்துல பாஜக கவர்மெண்ட் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? இந்தியா முழுக்க வடக்க ஃபுல்லா பிஜேபி தாண்டா இருக்கிறாங்க. அப்போ அவர் என்ன பண்றாருன்னா, தமிழ்நாட்டில் மட்டும் பிஜேபி கவர்மெண்ட் இருக்கா? இருக்கா?
ம்
இருக்கா? பிஜேபி கவர்மெண்டா இருக்குது?
இல்லை இல்லை இல்லை.
டிஎம்கே கவர்மெண்ட் தானே இருக்குது, ஸ்டாலின் கவர்மெண்ட் தானே இருக்கு.
ஆ
அப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா, என்னவாவது பண்ணி இங்கே திமுக கவர்மெண்ட்டை ஒழிச்சிட்டு அதிமுகவை கொண்டுட்டு வரணும், பிஜேபி வரணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்போ அதுக்கு இவங்க என்ன பண்றாங்க, இங்கே திமுகவுக்கு எதுக்க இருக்கிறது யாரு? பழனிசாமி.
ம்
அவர் முன்னாள் முதலமைச்சர் தெரியுமில்ல, அவரை பிடிச்சி வச்சுக்கிட்டு இவங்க மூலமாக நாம் கவர்மெண்ட்டை வச்சிடலாம், நிறைய சீட்டுகளை பறிச்சு வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு.
ஆ
அப்படி வாங்க முடியுமா எலெக்ஷனில்?
முடியாது.
ரெண்டாயிரத்தி இப்போ இப்போ எப்போ எலெக்ஷன் வரப்போகுது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
இருபத்தி ஆறில் வரப்போகுது. எப்போ புது முதலமைச்சர் உட்கா உட்கார போகிறாங்க? எந்த மாதம் தெரியுமா உங்களுக்கு? ஆறாவது மாதம், ஜூன் மாதம் புது முதலமைச்சர் உட்காந்துருக்கணும். இப்போ இருக்கக்கூடிய இதே முதலமைச்சர் அடுத்த வருஷம் ஜூன் மாதம் உட்கார உட்காருவாங்களா? உட்கார முடியுமா? இப்படியே உட்கார முடியுமா?
உட்கார முடியும்.
எப்படி உட்காருவாங்க? எலெக்ஷனை சந்திச்சு வெற்றி பெறணும்ல. வெற்றி பெற்றா தானே புது முதலமைச்சர் வருவாங்க. அதை அதனால இதை ஃபுல்லாக ஒழிச்சு கட்டி போடலான்னு அவங்க திட்டம் போடுறாங்க. ரைட்டா? ஆனால் மக்கள் யார் பக்கம் இருக்காங்க? நீங்கள் உங்கள் ரெண்டுத்துக்கு ஓட்டு இருக்காடா?
ம்ஹும்.
ஓட்டே இல்லை. ஆனால் நீங்கள் யாருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க?
முதலமைச்சர் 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 மு
ஆ முதல் சொல்லு, சத்தமாக சொல்கிற கேமரா.
முதலமைச்சருக்கு.
க ஸ்டாலினுக்கு.
ஆ ஆ அப்போ நீங்கள் அவர் மூலமாக பலன் அடைகிறீங்க. இந்த யூனிஃபார்மில் இருந்து, உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் இருந்து, சாப்பாட்டில் இருந்து நிறைய விஷயங்களை இந்த கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு செய்கிற கண்டாரு. அப்போது இந்த தடவை அமித்ஷா வருவாரா, முதலமைச்சர் வருவாரா? சொல்லு. இங்கே பாரு, இங்கே பார்த்துட்டு சொல்லு. அமித்ஷா வருவாரா, முதலமைச்சர் வருவாரா?
முதலமைச்சர்.
இல்லைடா, உங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு. முதலமைச்சர் மேலே உங்களுக்கு எதுவும் மிகப்பெரிய அளவுக்கு அதிருப்தி இப்போ இருக்கா? இப்போ இருக்கா?
ம்.
இல்லை இல்லை. அப்போ முதலமைச்சர் அதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஒரு மாணவராக இருக்கக்கூடிய நீங்களே வந்து முதலமைச்சர் தான் வருவார் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் அமித்ஷா வருவாரா? வரமாட்டார்.
வரமாட்டார்.
ஏன்னா மக்கள் வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிக்கலை. ரைட்டா? சரி, அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டா, கிருஷ்ணா அப்படிங்கிற ஒரு சினிமா நடிகர் தெரியுமா?
தெரியும் தெரியும்.
ஆ தெரியும்.
அவர் வந்து எதாவது சினி எந்த சினிமாவில் நடிச்சிருக்கிறாரு? இதில் பாருங்க, இதை பார்த்து சொல்லணும். எந்த சினிமாவில் நடிச்சிருக்கிறார் சொல்லுங்க அப்போ.
நண்பன் படத்துல.
ஆ ஏ அவன் வந்து ஸ்ரீகாந்த்டா. ஸ்ரீகாந்த் அப்போ பிடிச்சி எங்கே வச்சிருக்கான்? ஸ்ரீகாந்த் வெளியில இருக்கிற அப்படியா, உள்ள இருக்கா அப்படியா?
வெ- வெளியே.
உள்ளர.
உள்ள. இங்க கேமரா பார்த்துங்க. ஸ்ரீகாந்த் வெளியில இருக்காரா உள்ள இருக்கிறாரா? இங்க பார்த்து சொல்லு.
உள்ள.
உள்ளதான் இருக்கிறார். ஏன் உள்ள போனா அப்படி? அது சொல்லு.
அவர் கஞ்சா வித்தாரு.
கஞ்சா இல்ல, கொக்கைன் அப்படிங்கிற ஒரு போதை பொருள்டா.
Cocaine, white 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 powder.
cocaine. ஆ நீ சொல்ற வாயை திறந்து. இப்போ கொக்கைன்கிற போதை பொருளுக்கு தெரியுமா? அந்த போதை பொருள் வெளியில நம்ம வச்சு பயன்படுத்தலாமா கூடாதா?
கூடாது.
பயன்படுத்தக்கூடாது.
கூடாது. அது ஏன்? சட்டப்படி தவறான பொருள். அது போதை பொருளாக இருக்கிறனால அதை அதை பயன்படுத்தினா குற்றம். அதை அப்படி பயன்படுத்திட்டா என்ன பண்ணுவாங்க?
ஜெயில்ல.
என்ன பண்ணுவாங்க? ஜெயிலில் போடுவாங்க. இங்கே பார்த்துக்கோ, இங்கே தான் பார்க்குறோம், ஜெயிலில் போட்டுருவாங்க. அப்போ என்ன ஆயிரும் கேட்டேன்னா, அதை பயன்படுத்தக்கூடாது. அதை போய் இந்த பணம் காசு நிறைய இருக்கிறனால என்ன பண்ணினாங்க? என்ன பண்ணியிருக்காங்க? அவன் பயன்படுத்திட்டான், நிறைய தடவை பயன்படுத்திட்டான். எத்தனை தடவை பயன்படுத்தியிருக்கான்? நாற்பது தடவைக்கு மேலே பயன்படுத்திட்டான். அப்போ அவன் என்ன பண்ணிட்டான்? அடிமை ஆயிட்டான்.
ம்
புரியுதா உனக்கு நான் சொல்றது? அப்போ அடிமையாகவும் அப்போ என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டேன்னா, அவனை கண்டுபிடிச்சு ஜெயிலில் போட்டாங்க.
ம்
அவனை விசாரிக்கும் போது இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, அவன் நிறைய பேரை சொல்லிட்டான். அதுல ஒரு ஆள் இன்னைக்கு கைதாக இருக்கிறது யாரு?
கிருஷ்ணா.
கிருஷ்ணா. ஆ அப்படி இருக்கும் போது அவரை பிடிச்சி இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க?
ஜெயில்ல போட்டுறாங்க.
ஜெயிலில் போட்டிருக்காங்க. அதனால தான் உங்க ஸ்கூல் வாசல்ல என்ன எழுதி வச்சிருக்கிறாங்க? போதை இல்லாத போதை இல்லாத தமிழகம். ஆ? இளைஞர்கள் எல்லாருமே என்னவா இருக்கணும்? இளைஞர்கள் எல்லாமே வந்துக்கிட்டு ஒழுக்கம் உள்ளவர்களாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்கூல் வாசல்லையுமே என்ன பண்ணி வச்சிருக்காங்க? ஆ? ஒவ்வொரு ஸ்கூல் வாசல்லையுமே என்ன பண்ணி வச்சிருக்காங்க? கரெக்டாக இந்த இதை பண்ணி வச்சிருக்காங்க. நாம் எல்லாமே போதையின் பாதையில் போகிறது சரியா தவறா?
தவறு.
தவறு.
ஆ? தவறு தானே. நாம் போதையின் பாதையில் போவோமா?
போகக்கூடாது.
போகக்கூடாது. அது தப்பான அணுகுமுறை. சரி, அடுத்து இப்போ ஒரு பெரிய பிரச்சனை இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அது என்ன தெரியுமா? உச்ச நீதிமன்றம் அப்படின்னு ஒன்று இருக்கு, தெரியுமா உங்களுக்கு?
ஆ தெரியும்.
உச்ச நீதிமன்றங்கிற ஒன்று இருக்கு, தெரியுமா?
ஆ.
தெரியும்.
இந்தியாவிலேயே மிகப்பெரிய அதிகாரம் கொண்ட அமைப்பு எது?
உச்ச நீதிமன்றம்.
உயர் நீதிமன்றம் மாநிலத்துக்கு ஒன்று இருக்கும். தமிழ்நாட்டில் எத்தனை உயர் நீதிமன்றம் இருக்கு?
ஆ,
மதுரையில் ஒன்று இருக்குது, மதுரையில் ஒன்று இருக்கு, சென்னையில் ஒன்று இருக்கு.
ஒன்று இருக்கு.
சென்னையோட கிளை தான் மதுரையில் இருக்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் என்ன இருக்கும்? ஒரு உயர் நீதிமன்றம் இருக்கு.
இருக்கும்.
ஆனா உச்ச நீதிமன்றம் எத்தனை இருக்கு?
இருபத்தி ஒம்பது.
உச்ச நீதிமன்றம் எத்தனைடா இருக்கு? ஒன்னே ஒன்று தான்டா இருக்கு.
ஒன்று.
ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணு தான் இருக்கு. அதனால அது எல்லாத்துக்கும் அதிகாரம் கொண்டது எது? உச்ச நீதிமன்றம். புரியுதா? அந்த இதுல இப்ப இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி பேர் என்ன? தலைமை நீதிபதி பேர் என்ன? Thiru B R Gavai.
திரு
B R Gavai அவர் தான் இப்போ த உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி.
பாய்.
சரியா? இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய சண்டை வந்துருச்சு உச்ச நீதிமன்றத்தில். இந்த ரவி இருக்காரு தெரியுமா? ரவின்னா யாருன்னு தெரியுமா? யாருன்னு தெரியுமா? தமிழ்நாட்டுடைய கவர்னர் யாரு?
Ravi.
Ravi, R N Ravi.
ஆர்ல Ravi.
அவர் வந்து நம்ம மக்களுக்கான விரோத போக்க நிறைய கொள்கைகளை வச்சுக்கிட்டே இருந்தாரு. அதனால முதலமைச்சர் இருக்கார்ல, போய் உச்ச நீதிமன்றத்தில் போய் கேஸை போட்டு விட்டாரு. கேஸை போட்டு விடவும் அவர் என்ன பண்ணிட்டார்? உச்ச நீதிமன்றம் ரவி ஒழுங்கு மரியாதை கையெழுத்து போடணும், கையெழுத்து போடலைன்னா என்ன ஆகும்? நாங்கள் கையெழுத்து போட்டுருவோம்னு சொல்லிட்டு ஒரு பத்து கையெழுத்தை உச்ச நீதிமன்றம் போட்டுருச்சு. உடனே அங்கே இருக்கக்கூடிய மோடியில் இருக்கக்கூடிய ஒரு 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 ஆள் ஒருத்தர் வந்துக்கிட்டு, நாங்கள் தான் அதிகாரத்தில் பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு ஆய் உயின்னு சவுண்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா உச்ச நீதிமன்றம் கையில் எடுக்குது. நாங்கள் தான் அதிகாரத்தில் மிகப்பெரிய ஆள், நீங்கள் கம்மி அப்படின்னு இன்னைக்கு சொல்லிட்டார். உச்ச நீதிமன்றம் ஒரு கருத்து தெரிவிச்சா அந்த கருத்தை மீறுவதற்கான அதிகாரம் நமக்கு இருக்கா இல்லையா?
இல்ல.
இருக்கா இல்லையா?
இல்ல.
இல்லை. ஏன்னு கேட்டேன்னா உச்ச நீதிமன்றம் தான் இறுதியானது. புரியுதா? அரசியல் அமைப்பு சட்டத்தில் உனக்கு ஒன்பதாவது பாடம், இப்போ ஒன்பதாவது தானே படிக்கிறீங்க.
ஆ.
சிவிக்ஸில் என்ன இருக்குது? உச்ச நீதிமன்றம் தனி ஒரு பாடம் இருக்குது.
ஆ.
அதில் அதில் என்ன இருக்குன்னு கேட்டேன்னா, மிக உயர்ந்த பதவியை கொண்டது வந்து உச்ச நீதிமன்றம் தான்.
மன்றம்.
நமக்கு என்ன பிரச்சனை வேணும்னா அங்கே தான் போகணும். அது சொல்லக்கூடியதான் என்னது? இறுதி இறுதி தீர்ப்பு, இறுதி முடிவு.
தீர்ப்பு.
ரைட்டா? அது இன்னைக்கு சொல்லியிருக்கிறார். கடைசியாக ஒரு முக்கியமான பிரச்சனை ஒன்று இருக்குது. என்ன தெரியுமா? நேரடியாக அது உங்களை பாதிக்கக்கூடிய ஒரு ஒரு இது என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா புதிய கல்விக் கொள்கைன்னு ஒன்று சொல்லியிருக்காங்கடா. புதிய கல்விக் கொள்கைன்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
புதுசா ஒரு மொழிய வந்து நம்ம வந்து அதில் சேர்க்கறது.
ஆ சரி, உன ஓ அந்த புதிய கல்விக் கொள்கைக்குள்ள என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? நீ ஹிந்தி படிக்கணும்னு சொல்லியிருக்காங்கடா. ஏன்னா உன்னால் ஹிந்தி படிக்க முடியுமா?
முடியாது.
முடியாது. அப்போ ஹிந்தி படிக்க முடியாதுன்னு உனக்கு ஹிந்தி தெரியாது, ஹிந்தி உனக்கு தேவையும் இல்லை. உனக்கு ஹிந்தி தேவையாடா? நான் வந்துக்கிட்டு ஆய் ஓய் ஓய்ச்சா ஓய்ச்சா போய்ச்சா அகச்சான்னு உடனே வந்து பேசுகிறேன்னா, நீயும் தமிழ் நானும் தமிழ், அப்போ நமக்கு ஹிந்தி தேவையே இல்லை.
தேவையில்ல. ம்ஹும். இல்ல.
அப்போ நமக்கு ஹிந்தி தேவையே இல்லை. அப்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியை கொண்டுட்டு வந்து உன்கிட்ட திணிச்சோம்னு வச்சுக்கேன், நீ பாஸ் ஆவியா ஃபெயில் ஆவியா?
ஃபைல்.
ஃபெயில் ஆ ஃபெயில். அப்போ நீ ஃபெயில் ஆனால் என்ன பண்ணுவ? மாடு மேய்க்கிறதுக்கு போயிடுவ, ஆடு மாடு மேய்க்க போயிடுவ. அப்போ என்னன்னு கேட்டுட்டேன்னா, இவனுங்களை ஃபுல்லாக பள்ளிக்கூடத்துக்கு போக வைக்கக்கூடாதுன்னு சொல்லி இவனுக்கு என்ன பண்ணுறாங்க கேட்டேன்னா, கொல்லைப்புற வழியாக இந்தியை திணிக்கிறாங்க. கேட்டால் இன்னொரு மொழி தானே படிச்சுட்டு போட்டோம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதா? அப்படி சொன்னால் உங்களுக்கு பாதிப்பு உண்டாகுமா உண்டாகாதா?
உண்டாகும்.
அப்போது என்ன பண்ணணும்? இந்தி நமக்கு வேண்டாம் அப்படிங்கிற உறுதியான சிந்தனை உங்களுக்குள்ளே வேணும்ல. அப்போ எப்போ நீங்கள் வளர்ந்து வரக்கூடிய பதினெட்டு வயசுக்கு மேலே வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும்? உங்கள் மேலே திணிக்கக்கூடிய இந்தியை என்ன பண்ணணும்? எதிர்க்கணும். போராட்டத்தின் வழியாக எதிர்க்கணும். அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும்? வன்முறையை கையில் எடுக்கக்கூடாது. உனது க கருத்தை சொல்லுவதற்கு உனக்கு அரசியலமைப்பு படி என்ன இருக்கு? உரிமை உண்டு.
உண்டு.
சரியா? உனக்கு உரிமை இருக்கா? உனக்கு உரிமை இருக்கு.
இருக்கு.
இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் உனக்கு அந்த உரிமையை வழங்கியிருக்கு. என்ன இது? பேசக்கூடிய உரிமை, சிந்திக்கக்கூடிய உரிமை, என்ன சிந்த என்ன என்ன சாப்பிடக்கூடிய உரிமை, எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்கு. அதன் அடிப்படையில் நீங்கள் அதை பண்ணணும். ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டோன்னா, இந்திய திணித்து திணிச்சு உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் போட்டுக்கூடிய யூனிஃபார்மை கலட்டணுங்கிறதுக்கு இப்போ பெரிய அளவுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம ஒழிக்கணும். ரைட்டா? அடுத்து வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்னைக்கு நீ பேசக்கூடிய மொழி என்னது?
தமிழ்.
தமிழ். சமஸ்கிருதம்னு ஒரு மொழி இருக்கு தெரியுமா?
ஆ.
அதை யார் பேசுவா சொல்லு?
பாட்ச பாட்சா.
யார் பேசுவா? இந்த ஐயர்கள்லாம் இருக்காங்கல்ல, கோயிலில் மந்திரம் ஓதுறாங்கல்ல, அவங்க தான் பேசுகிறாங்க.
ஆ. ஆ.
அவ அப்போது அவங்க எத்தனை பேர் தான் பேசுவாங்க தம் இந்தியாவில்? கொஞ்சோண்டு பேர் தான். அவங்களுக்கு நிறைய காசுகளை அள்ளி குமிச்சு வச்சுருக்காங்கடா கவர்மெண்ட்டு. எவ்வளோ தெரியுமா? ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை கொடுத்துட்டாங்க. ஆனால் நமக்கு என்ன தெரியுமா? வெறும் எவ்வளவு? வெறும் நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி. அதுவும் தமிழுக்கு மட்டும் கொடுக்கல.
ம்.
தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஒடியா அத்தனைக்கும் சேர்த்து இத்துண்டோண்டு சோளப்பொறி நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி. ஆனால் செத்து சுடுகாடுக்கு போய் படுத்து கிடக்கக்கூடிய சமஸ்கிருதத்துக்கு எத்தனை மொழி, எவ்வளோ எத்தனை கோடி? ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு கோடி.
முப்பத்தி ஏழு கோடி.
இது வந்து நீதியா நீதி இல்லையா?
நீதி இல்ல.
நீதி இல்லை. எல்லாருக்கும் ஒரு நாலு குழந்தை இருக்குன்னா, ஒரு நாலு சாப்பாடு இருக்குன்னா நாலு குழந்தைக்கு எப்படி கொடுப்பீங்க?
ஷேர் பண்ணி கொடுப்போம்.
உங்கள் ஸ்கூலில் மதிய உணவு எப்படி கொடுக்குறாங்க?
எல்லாருக்கும்.
அனைவருக்கும் ஷேர் பண்ணி தானே கொடுக்குறாங்க.
ம்.
அப்படித்தானே பசியாடுறீங்க.
ம்.
அப்போ இந்த மாதிரி ஒரு மொழிக்கு ஒரு மொழிக்கு மட்டும் அதிக காசை கொடுத்து ஒரு மொழிக்கு மட்டும் கம்மியாக கொடுக்கறது வந்துட்டு சரியா தவறா?
தவறு.
தவறு தானே. அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டேன்னா, இது எல்லாமே நம்ம மக்களுக்கு சொல்கிறது நம்மளோட கடமையா இல்லையா?
கடமை.
கடமை. அதுதான் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை இன்னைக்கு நம்ம ஷேர் பண்ணினோம். நாளைக்கு என்ன விஷயங்கள் வந்திருக்குங்கிறத நாளைக்கு நம்ம பார்க்கலாம். சரியா? டாட்டா சொல்லிடுங்க. டாட்டா, பாய் பாய் சொல்லுங்க. பாய்.